அன்னைக்கு நான் போன இடம் தான் நம்ம pondicherry. ஸோ என்னோட காலேஜில் இவிஎஸ் ட்ரிப்காக pondicherry தான் கூப்பிட்டு போனாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நானும் ஃபர்ஸ்ட் டைம் pondicherry போகிறனால செம்ம ஜாலியாக கிளம்பி போயிட்டேன். அண்ட் எல்லாரையுமே காலேஜுக்கு மார்னிங் 5:30க்கு வர சொல்லியிருந்தாங்க. எப்பவும் போல் நான் அன்றைக்கும் லேட்டாக தான் போனேன். அங்கே போய் பார்த்தோம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் முன்னாடியே வந்துட்டாங்க. ஸோ நாங்களும் ஜாலியாக பஸ்லாம் ஏறி கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஏறினதுலேருந்து இறங்குற வரைக்கும் ஃபுல்லாக டான்ஸ் ஆடி செம்ம டயர்ட் ஆகிட்டோம். அண்ட் ஃபைனலி நாங்கள் pondicherry ரீச் ஆகிட்டோம். இறங்குனது ரொம்ப தூரம் நடக்க விட்டாங்க. சரி எங்கே தான் கூப்பிட்டு போகிறாங்க பார்க்கலாமேன்னு பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தோம். அங்கே போய் பார்த்தா ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு சொல்கிறாங்க இங்கே சிங்கம் புலின்னு எல்லாமே இருக்கும், ஸோ பார்த்து வாங்கன்னு.
சத்தியமா?
சே சே அப்படிலாம் இல்லைங்க. இது ரொம்பவே ஒரு அழகான பிளேஸ். இந்த ஃபாரஸ்டோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதனா ஃபாரஸ்ட். அது மட்டும் இல்லை, இங்கே முக்கால்வாசி பேர் ஃபாரினர்ஸ் தான் வாலண்டியர்ஸாக இருக்காங்க. அண்ட் அவங்களோட வீடெல்லாம் பேம்பு, பேப்பர்ஸ், கிளாஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் வீடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அண்ட் வாட்டர்லாம் நிறையவே சேவ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது நமக்கே அங்கே இருக்கலாம்னு ஆசை வரும். அண்ட் உங்களுக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் வாலண்டியர்ஸாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சாதனா ஃபாரஸ்டோட ஹிஸ்ட்ரிஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஆரோவில்ல போய் இறங்கிட்டோம். இறங்குனதும் செம்ம வெயில் வேற. அப்படியே நிழலா ஒரு பிளேஸை பிடிச்சி உட்காந்துட்டு லஞ்சுக்கு மினி மீல்ஸ்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆரோவில்ல ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே வந்து ஆரோவில் மியூசியம் இருந்துச்சு. அதில் ஆரோவிலோட ஹிஸ்ட்ரிஸ்லாம் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததும் அங்கே ஒரு குட்டி வெள்ளரிக்காய் கடை இருந்துச்சு. ஸோ அங்கே வெள்ளரிக்காய்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் auroville beach கூப்பிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு ஜாலியாக பீச்சில் விளையாடிட்டு ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு சன்செட் பார்த்துட்டு அப்படியே சென்னைக்கு கிளம்பிட்டோம். அப்புறமும் காலேஜுக்கு வர வரைக்கும் ஃபுல்லாக டான்ஸ் தான் ஆடிட்டு இருந்தோம். அதனால நான் செம டயர்டாகி அப்படியே தூங்கிட்டேன். அப்புறம் என்னப்பா என்ன போட்டு முடிப்போம்மா.